நிகழ்வுகள் நடக்கவிருக்கும் அல்லவா, அதற்கான முதல் நிலைப்பாடே இது என்பதும் உண்மை. அதனால் இவ்வியக்கம் வெகு விரைவிலே அதன் நிலையின் பூர்த்தி நிலையை அடையும் என்பதையும் விஸ்வாமித்திரன் இந்நிலையிலே உரைக்கிறேன். எவன் ஒருவன் சபையையோ வாலை சித்தரையோ தேவையற்ற நிலைகளிலே நினைப்பதுடன் தேவையற்ற வார்த்தைகளை பிரயோகிப்பானே ஆயின் அவன் பிரம்மஹத்தி தோஷத்தை பிடித்து யமலோக பதவியை அடைவான் என்பதையும் விஸ்வாமித்திரன் இங்கு உரைக்கிறேன். ஏனென்றால் உயர்கட்ட பிரபஞ்ச இயக்கத்தின் நிலைப்பாடே முப்பெரும் தேவர்களால் இங்கிருந்துதான் இயக்கப்படுகிறது என்ற நிலையிலே அந்நிலைப்பாடுகளில் உள்ள அனைத்துமே சிவசபையையே சாரும், வாலை சித்தரையே சாரும். அதைப்போல் அதை சார்ந்த நிலைகளிலே இருக்கும் எதிர்வினைகள் எல்லாம் இங்கிருந்து கண்ணாடியில் பற்று தெரிக்கும் கீற்றுக்களைப் போல அவர்களை பல மடங்கு பெருகி சாரும் என்பதையும் அனைவரும் மனதிலே நிறுத்தி சிவசபையில் வந்து கீழ்த்தனமாக பொய் உரைப்பதும் தேவையற்ற வார்த்தைகளை பிரயோகிப்பதும் சுயத்தை வெளிப்படுத்துவதும் வாலை சித்தர் பின் சென்று அவரின் எண்ண ஓட்டங்களையும் அவர் அவரின் செயல்பாடுகளை சந்தேகித்து அதை நோண்டி பார்ப்பதையும் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை எச்சரிக்கையாகவே விடுத்தமர்கிறேன் விஸ்வாமித்திரன். வாலை சித்தரே, வேற ஏதும் வினாக்கள் இருந்தால் எழுப்பலாம்.
ம். வேற வேற என்ன வினாக்கள்? சரி, இது ஒரு நிலை, இந்த இந்த நிலை ஒன்று நடக்க போகுதுன்னு சொல்லிட்டியே, முன்பு சொல்லியிருந்தியே, அதை இப்போ தெளிவாக சொல்லிட்டியா? வேற இயல்பாக போய்கிட்டு இருக்கு. சச்சங்கங்கள்லாம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் ஞா எல்லாமே சபையை உணரணும், சீடர்கள் சபையோட உயர் சூட்சமத்தை உணரணும் அப்படிங்கிறத சும்மா இங்கே வந்து எல்லையில் வந்து சுற்றி சுற்றி வர்றதுனால ஞானம் கிடைக்காது. ச எங்கள் சபைக்குள்ளே என்ன நிகழுது, எதற்காக சபை கொடுக்கப்பட்டதுன்னு இப்போ வர்றதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாச்சு. வரும் வரும் காலங்களில் சபையோட உயர்வான நோக்கத்தோட நீங்கள் பயன்படுங்க, அதோட இணைஞ்சு பயன்படுங்க, அப்படின்னா தான் வினை நிலைகள் அகற்றப்படுங்கிறதையும் சொல்லியாச்சு. சபை வளர்ச்சியை வினை தீர்க்கும் அத்தகைய நிலைக்குள்ள புகுதியா புகுத்தியாச்சு. அது இன்னைக்குல இருந்து
மற்றொன்றும் இங்கு உரைக்க விரும்புகிறேன்.
ம்
மற்றொன்றையும் இங்கு உரைக்க விரும்புகிறேன்.
ம்
நூல் தாங்கும் எவனாக இருப்பினும் அது உம் உடலிலிருந்தே பகிரப்படும் நிலையினால் அது நூலாக மாறி அவனால் உரைக்கப் பெறுகிறது என்பதை தன் மனதிலே நிறுத்த வேண்டும்.
ம்
நீ அல்லாது நூலங்கில்லை என்பதையும் உணர்ந்திருக்க வேண்டும்.
ம்.
தன்னால் வரவில்லை நூல், உம்மால் வருகிறது என்பதை நினைவிலேயே வைக்க வேண்டும்.
ம்.
நாங்கள் சந்நியாசம் பூண்டு கொள் என்று சொல்லவில்லை, சந்நியாசமாக இருந்து விடாதே என்று கூறுகிறோம். அதனால் நூல் தாங்கும் தாங்கவிருக்கும் அனைவருக்கும் விஸ்வாமித்திரன் கூறுவது என்னவென்றால், கொடுக்கப்பட்டிருப்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீர் நீங்கள் ஏதும் செய்து அதை பெறவில்லை. மறுபடியும் சொல்கிறேன், கொடுக்கப்பட்டிருக்கிறது, பெறப்படவில்லை. தன் நிலை மறந்து உயர்த்தி தன்னையே பிடித்துக் கொள்ள வேண்டும், வாலை சித்தரை தாண்டி அமர வேண்டும் என்ற நிலைப்பாடை மனதிலே வைத்திருந்தால் அறுத்து விட்டு செல்ல வேண்டும். நூல் என்பது என்னவென்று உரைத்திருக்கிறேன். அதன் நிலைப்பாடை முழுமையாக தாங்கக்கூடிய நிலையில் கூட ஒருவர் இல்லை. அந்நிலையிலே எங்கிருந்து வரும் நான் ஒரு தடவை தாங்கி பார்க்க சொன்னால் தெரியும். கண் அசைவுகளை செய்வதும், வாலை சித்தர் முன்பு சென்றால் பின்னே இதை அதை என்று நோக்கி பார்ப்பதும், தனக்குள் வருவதையெல்லாம் நூலாக பிரதிபலிப்பதும் இதுவே கடைசியாக இருக்க வேண்டும். குரு என்ன சொல்கிறாரோ அதை மட்டுமே பின்பற்ற வேண்டும். கடுமையான எச்சரிக்கையாக வைக்கிறேன் விஸ்வாமித்திரன். இந்நிலைப்பாடின் மீது எவருக்கேனும் சந்தேகம் இருந்தால் வினவட்டும். எப்பொழுதும் பதில் கூற பதில் கூற அமர்ந்திருக்கிறேன். எவர் வேண்டுமானாலும் வினவட்டும். எவ்வாறு வந்தது முதல் நூல் வாலை சித்தரே? ஒரே தினத்தில் வந்ததா? எத்தனை ஆண்டு காலம்?
இல்லை இல்லை, பல ஆண்டு காலம்.
உம் எவ்வாறு வந்தது இரண்டாம் நூல்? ஒரே தினத்திலே வந்ததா?
இல்லை இல்லை.
உம் உன் தியாகத்தின் நிலை வந்தவனெல்லாம் தலைமை ஆசானாக மாறுவதும், வந்தவனெல்லாம் தான் தான் தனக்கேதோ அளிக்கப்பட்டு விட்டது என்று நினைப்பதும், இல் சபையையே இல்லத்தையே சபையாக மாற்றி அமர்ந்திருக்கும் நீர் அமைதியாக இருக்கும் தருவாயிலே இங்கு வந்து உமது இல்லத்திலேயே அமர்ந்து கொண்டு தன்னைத்தானே ஆட்கொண்டு விட்டோம் என்ற நினைப்பு மிதப்பிலே திரியும் அனைவருக்கும் ஒன்று இங்கு எச்சரிக்கையாக விடுத்தமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன். தேவையற்ற வார்த்தைகளையோ நிகழ்வுகளையோ தேவையற்ற சொற்களையோ இங்கு பிரயோகிப்பாரே ஆயின் நிலைப்பாடு என்னவென்றே தெரியாத நிலைமைக்கு இறக்கி விடுவேன்.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ.
மனதிலே நிறுத்திக் கொள்ளவும் அனைவரும். பெயரை சொல்வதற்கு இரண்டு நிமிடங்கள் தான் பிடிக்கும், வேண்டாம் என்று பார்க்கிறேன். வருபவன் கண்ணில் கூட தேவையற்ற பார்வை இருக்கக்கூடாது. ஏதோ வாலை சித்தன் ஏதோ எங்கிருந்தோ எடுத்து வந்து சம்பாதித்து விட்டான், தன்னிடமிருந்து வாங்கி கொண்டு விட்டான் என்ற நிலையில எவரேனும் நினைத்தீர்கள், நடப்பது வேறு.
ஓம் அகத்தீசாய நமக. விஸ்வமித்ர மகரிஷியே
கொடுக்கும் நூலினை பெற்று அமைதியாக குரு என்ன கூறுகிறாரோ அதை மட்டும் செய்ய வேண்டும். புரிகிறதா? கூறுவதை மட்டும் செய்ய வேண்டும். தேவையற்ற தனக்குள் தோன்றுவதை எல்லாம் கூறிக்கொண்டு பின்பு அமைதியாக எலி செய்யும் வேலைகளைப் போல் பின்பு சென்று நோண்டி பார்த்தீர்கள், நடக்கும் நிகழ்வு வேறு. எச்சரிக்கை விடுத்து அமர்கிறேன்.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக. சீற்றம் மிகுந்த மகரிஷியே, மாற்றங்கான சபை அமைத்து அமர்ந்த அற்புத பெருமுனியே, ராஜரிஷியே போற்றி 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 போற்றி. அமைதி காத்து அற்புதமாக அனந்த ரூபனாக அமர்ந்து அருளாசி வரங்க பேராசி வரங்க பெருமகா திருவடிகளை பணிந்து நிற்கிறோம். விஸ்வமித்ராய நமோ நமக. விஸ்வமித்ராய நமோ நமக. அற்புதமான சபை வளர்ச்சியானது உயர்வான உன்னதமான ஞான நிலையை மட்டும் தன்னகத்தே கொண்டு ஞான சபையின் உயர்வான வளர்ச்சியிலே இணைந்திருப்போர் யாவருக்கும்
சபையின் நிலையை தாண்டி தேவையற்று குரு கூறுவதை தவிர சுயமாகவோ ஏதோ இவர் வந்துதான் சொல்லிவிட்டார் போன்றோ அல்லது கிளை சபைகளிலோ எங்கு வேண்டுமானாலும் குருவின் வார்த்தையின்றி தாமாக பிரயோகிக்கும் வார்த்தைகள் எதுவும் இருக்கக்கூடாது என்பதையும் இத்தருணத்திலே அகத்தியர் பெருமான் திருவடியிலிருந்து உணர்த்தி அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ம் ம் ம்.
வாலைச்சித்தரே, வேற ஏதும் வினாக்கள் உள்ளதா?
வேற வினாக்கள் வந்து நீங்க தான் சொல்லிக்கிட்டே வாரைய எல்லாமே வந்து அற்புதமான சபை வளர்ச்சி, உயர் ஞான சபையை பற்றி உன்னதமா எல்லா சீடர்களும் இல் சபை கண்டவர்கள்லாம் உணர வேண்டும் அப்படிங்கிற நிலையில.
இந்நிலையிலே ஒன்றை கூறுகிறேன், உமக்கும் தெரியும்,
ம். ம்.
பெயர் மட்டும் கூறவில்லை நம் சபை நலன் கருதி.
ம்.
ஒரு நிகழ்விலே
ம்.
ஒரு நிகழ்வு நிகழ்ந்து கொண்டிருக்கும் தருவாயிலே
ம்.
இங்கிருந்து ஒருவன் ஒன்றை கூறி அவன் அங்கிருந்து தனக்கு தெரிந்ததைப் போல் கூறும் நிகழ்வுகளெல்லாம் தடுத்து நிறுத்தி கொண்டால் இயக்கம் நன்றாக இருக்கும் என்பதோடு முடித்துக் கொள்கிறேன்.
ம். ம்.
இதை ஆசியிலே கேட்கும் அவனிற்கு அது நன்றாக தெரியும்.
ம். ம். ஓம் அகத்தீசாய நமக. விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமக. அதான் எரிஞ்சு சாம்பலா போய்கிட்டு இருக்காங்க செய்யதவங்கெல்லாம். இருந்த இடம் இல்லாம பிரபஞ்சத்தை பிரபஞ்சத்தை விட்டே அகந்துகிட்டு இருக்காங்க.
பிரச்சனை என்னவென்றால், சபையை பற்றி தெரியாதவர்கள் மானுடர்கள் செய்கிறார்கள் என்பது மண்ணோடு மண்ணாக போவதற்கான காரணங்கள் இருப்பினும், சபை பற்றி தெரிந்த பின்னும் கிருத்துவ செயல்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இங்கு நமக்கு
ம். ம். அதான் காலையிலே
கோபத்தை உண்டாக்கும் விதமாக அமைகிறது.
காலையிலேயே அந்த கிருத்திரங்கிற சொல்லு வந்து வந்ததுன்னு பல்லவதேய நூல் தாங்கும் சீடர் விஸ்வாமித்திர மகரிஷி சீற்றமா இருக்காரு, சீற்றமா இருக்காரு, என்னன்னு தெரியல, நீங்க அங்க என்ன நிகழ்ந்ததுன்னு கேட்கல. நான் இங்க சின்ன நடந்த ஒரு நிகழ்வை சொன்னேன். அந்த அந்த நிகழ்வோட வெளிப்பாடா இருக்கும். அந்த டயத்துல சொன்ன டயத்துல எனக்கு கோபம் வந்தது, அதோட வெளிப்பாடா இருக்கு.
அந்த நிகழ்வின் பரிமாற்றமே இங்கு தெரிந்தது.
ம்.
அந்நிகழ்வு மட்டுமல்லாமல்
ம்.
உம் வேலைகளையே நம் சபைகளில் இருப்பவர்கள் உனக்கு பின்னிருந்து அது என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பதுதான் இன்னும் சீற்றத்தை உருவாக்குகிறது.
ம். ம். அது என்னத்தை தெரிஞ்சு என்ன எல்லாம் திறந்த புத்தகமா இருக்கு சிவசபை. இங்க என்ன மூடு மந்திரங்கள் எதுவும் இல்லை, மூடி வச்ச நிலைகள் எதுவும் இல்லை. ஜாடி.
நான் என்ன கூறுகிறேன், நான் ஒரு படி மேல் சென்று கூறுகிறேன்.
<laughs> ம்.
எப்பா, நீர் சிவனின் அம்சம், எனக்கு ஏதுமில்லை என்று கூறிவிட்டால் நான் மானுடனிலிருந்து மகரிஷியாக மாறினேன்.
ம்.
அதனால் நான் கூறுகிறேன்,
ம்.
நீர் குருஸ்தானத்தில் உள்ளீர்கள். நீர் எது செய்தால் அவர்களுக்கு என்ன?
ம்.
அகத்திய பெருமகனாரே கேட்க கேட்காமல் அமைதியாக இருக்கிறார். இவர்களுக்கு என்னவென்று கேட்கிறேன். என்ன செய்கிறார், எப்படி செய்கிறார், எதை கொண்டு செய்கிறார்?
ம்
சரி, செய்ய முடியவில்லை, கொஞ்சம் செய்யுங்கள் என்றால் உம்முடன் வந்து செய்து விடுவார்களா?
ம் ம் அது எப்படி செய்ய முடியும்? செய்ய முடியாது, செய்ய முடியாது. அது வாய்
அப்பொழுது எதற்கு எதற்கு இந்த தேவையற்ற வேலைகள் எல்லாம்?
அது மானிடர் மதிகெட்டு செய்யக்கூடிய வேலைகள்னு உங்களுக்கு தெரியும். கொடுத்த விஷயங்களை கூட தப்பாக பிரயோக
சபை நாடி வருபவர்கள் இதை செய்யாமல் இருக்க வேண்டும் என்றுதான் உரைக்கிறேன். வெளியில் இருப்பவர்கள் செய்தால் அவரவர் அனுபவிக்கிறார்கள் அதற்கான பலன்களை என்பதையும் நாம் உணர்த்தி கொண்டிருக்கிறோம்.
ம் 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 ம்
இங்கு வந்து உன் அருகிலேயே அமர வைத்திருந்தாலும் இதை போன்ற செயல்களை எல்லாம் கீழ்த்தனமாக செய்தால் நாம் எவ்வாறு முன் செல்கிறோம்?
ம் ம்
இவர்களையெல்லாம் ஒவ்வொரு வாட்டியும் பின் சென்று பின் சென்று சரி செய்து சரி செய்தா எடுத்துச் செல்ல முடியும்.
அப்படிதான் சரி செய்து சரி செய்ய முடியலன்னா போயிருந்தாங்க, இங்க இருக்க முடியாம. அப்படி போனவங்க தான் ரொம்ப சொல்லி சொல்லி சுட்டி காட்டப்படுது, தவறுகள் சுட்டி காட்டப்படுது. இப்போ என்ன செய்தாங்கன்னு தெரியல. இருக்கலாம், ரொம்ப தவறுகள் ரொம்ப பேர் செய்தாங்க, அது யாருன்னு எனக்கு தெரியல. சரி, அது உங்க கண்களுக்கு புலப்படுது. இப்போ என்னோட இருந்து என்னோட வார்த்தையில என்னோட நிலைக்கு ஏற்ப நான் இயல்புல வர்ற தவறுகளை எல்லாம் நேருக்கு நேராக சுட்டி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று ரெண்டு வினைப்பயனால தெரியாம செய்வாங்க. அதை நீங்க காலப்போக்கில் அதை சரி பண்ணிடுங்க. சபை சிவசபையோட பயணம் வந்து அது பிரபஞ்ச பயணம், அது இறையோட பயணம். அது இறை செஞ்சு ம்
வாலை சித்தரே, பாம்பாட்டி அழைக்கிறான். இரண்டு நிமிடங்கள் அவருடன் வினவி விட்டு உம்முடன் வினவுகிறேன்.
ம் விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக, நமோ நமக.